சத்திய யுகத்தில் நீ சத்ருவாவாக பிறந்தாய், தசரதன் மனுவாக பிறந்தார். இருவரும் கோமதி நதிக்கரையில் தம்மை மறந்து என்னை நினைத்து கடும் தவம் புரிந்து என்னை மகிழச் செய்தீர்கள். என் மனம் குளிர்ந்தது. என்ன வேண்டும் கேள்.
எங்கள் வேண்டுகோள் ஒன்றுதான். எங்கள் இருவருக்கும் தாங்கள் பிள்ளையாக பிறக்க வேண்டும்.
உங்கள் விருப்பத்தை அடுத்த ஜென்மத்தில் நிறைவேற்றுவோம். உங்கள் விருப்பம் என்ன தேவி?
மீண்டும் நான் மனிதராக பிறக்க நேரிடும் என்றால் என் பிள்ளையாக பிறந்திருக்கக்கூடியது நீங்கள்தான் என்று எனக்கு தெரிய வேண்டும். இப்பொழுது போலவே தங்களுடைய தரிசனத்தை நான் பெற வேண்டும்.
அவ்வாறே ஆகட்டும்.
பிரபு, ஞாபகம் வந்துவிட்டது. வரம் கொடுத்த காரணத்தால் என்னுடைய பிள்ளையாக தாங்கள் தான் பிறந்துள்ளீர்கள் அல்லவா? அன்று நான் மீண்டும் தங்களுடைய தரிசனத்தை காண விரும்பினேன். அது தவறு என்று நான் புரிந்து கொண்டேன் பிரபு. அன்று நான் பக்தையாக இருந்து யோசித்தேன், பெற்றவளாக அல்ல. இன்று நான் தங்களை பக்தையாக பூஜிப்பதை விட தாயாக இருந்து பிள்ளை பாசத்தை முழுமையாக அனுபவிக்க விரும்புகிறேன். என் பிள்ளை திருமால் என்ற மாயையையும் எண்ணத்தையும் என்னுள் இருந்து முழுமையாக அழித்திட முடியுமா? தாங்கள் என்னுடைய மகனாக மட்டும் எப்பொழுதும் என் அருகிலேயே இருக்க வேண்டும். அம்மா என்று என்னை அழைப்பீர்களா?
வேண்டுவது தாய்க்கு அழகல்ல, எனக்கு கட்டளையிடுங்கள்.